என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு உனது எதிர்காலத்தை குருடாக்கும். தலைப்பு உனது எதிர்காலத்தை குருடாக்கும். எது குருடாக்கும் என்பதை இந்த கவிதையின் முடிவில் தெரிந்து கொள்க. இளைஞனே, மது போதுமா உனக்கு? மதுவா உனது இலக்கு? என்னடா உன் மனக்கணக்கு? இனியாவதும் சிந்தனையை சீர்படுத்து. இளைஞனே, மது போதுமா உனக்கு? மதுவா உனது இலக்கு? என்னடா உன் மனக்கணக்கு? இனியாவது சிந்தனையை சீர்படுத்து. மனிதனாய் வாழ முடியாது சிந்தனையை தவிர்த்து. உடனே மதுவை விலக்குடா வெறுத்து. மனிதனாய் வாழ முடியாது சிந்தனையை தவிர்த்து. உடனே மதுவை விலக்குடா வெறுத்து. நல்ல சிந்தனைகள் வளரும் அடுத்து. மது இல்லடா உன் தலை எழுத்து. நல்ல சிந்தனைகள் வளரும் அடுத்து. மது இல்லடா உன் தலை எழுத்து. மெல்ல வாழ்க்கையை சீர்படுத்து. அதற்கு போராடு தீமைகளை எதிர்த்து. மெல்ல வாழ்க்கையை சீர்படுத்து. அதற்கு போராடு தீமைகளை எதிர்த்து. நீ வளர்ந்து வரும் குருத்து, இனி இதையும் நினைவில் நிறுத்து. நீ வளர்ந்து வரும் குருத்து, இனி நீ இதையும் நினைவில் நிறுத்து. உன்னால் எதுவும் முடியும், ஆனால் உழைப்பால் தான் வாழ்க்கை விடியும். இளைஞனே, உன்னால் எதுவும் முடியும், ஆனால் உன் உழைப்பால் தான் உன் வாழ்க்கை விடியும். இது எப்போது உனக்கு புரியும்? அப்போதுதான் உன் அறிவு தெளியும். இது எப்போது உனக்கு புரியும்? அப்போதுதான் உன் அறிவு தெளியும். மதுவின் தாக்கம் மனதை ஆட்டி படைக்கும். மது உன் வலிமையை உறிஞ்சி ஆர்ப்பரிக்கும். மதுவின் தாக்கமும் மனதை ஆட்டி படைக்கும். மது உன் வலிமையை உறிஞ்சி ஆர்ப்பரிக்கும். மது உன் வாழ்க்கையை இருளாக்கும். உனது எதிர்காலத்தையும் குருடாக்கும். மது உன் வாழ்க்கையை இருளாக்கும்.
உனது எதிர்காலத்தை குருடாக்கும். இளைஞனே, மதுவின் நோக்கமும் தாக்கமும் உன்னை அழிப்பதற்கே என்பதை நீ மறந்து விடாதே. மெல்ல கொல்லும் விஷம் மது. இனியாவதும் திருந்தி வாழ்வாய், திருந்தி வாழ்வதற்கு முயற்சி எடு என்ற ஒரு வேண்டுகோளோடு இக்கவிதையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.